Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி ஒரு நபர் இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றார். அவர் யார் என்று உனக்கு தெரிந்தால் உன்னுடைய முகம் மிகவும் பிரகாசமாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ இத்தனை நாட்களாக எந்த நபரை உன் மனதிற்குள் நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு நபர் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. அந்த நபரை பார்த்ததுமே உன்னுடைய கண்களில் கண்ணீரும் முகத்தில் சிரிப்பும் மலரப் போகின்றது. நீ இது நாள் வரை என்னிடம் வேண்டியதை நான் உனக்கு இப்பொழுது கொடுக்கப் போகின்றேன். என்னவரை எப்படியாவது நான் ஒரு வாட்டியாவது பார்த்திட வேண்டும். அவரை பார்த்து நான் என் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற உன்னுடைய மன குழப்பம் எனக்கு எப்படி தங்கமே தெரியாமல் இருக்கும். அதனால்தான் உன்னை தேடி அவர் இப்பொழுது தானாகவே வந்து கொண்டு இருக்கின்றார். நீ கண் கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இன்றே ஓர் மாற்றம் நிகழும். மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். நிறைய சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய மனம் குழம்பி போய் உள்ளது. சில நாட்களாக என்னை கூட வணங்க சரியான நேரம் செலவிடாமல் எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிட்டு கொண்டு இருந்தாய். இறுதியில் தளர்ந்தும் போனாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் தங்கமே, என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நேரமாகும். கவலைப்படாதே. நீ யாரை தினமும் நினைத்து சிந்தித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒரு நபரையே நீ இப்பொழுது பார்க்க போகின்றாய். அனைத்து மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்றோடு முடிய போகின்றது. நீ படும் துன்பத்திலிருந்து விடுதலை ஆகி இன்பத்தை அடைவாய். நிச்சயமாக என் வார்த்தையை நம்பு தங்கமே. இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும் அளவிற்கு நீயும் உன் துணையும் உயர்ந்து நிற்கப் போகின்றீர்கள். உன்னோடு உங்களோடு நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அனைத்தும் சரியாகும்.
அவர் வந்தவுடன் உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பை பார்க்கவே நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.